அனைவருக்கும் வணக்கம். ரவிக்குமார் பேசின ஆடியோவை கேட்டிருப்பீங்க. அதில் நம்ம பாப்பாவுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது ரவிக்குமார் பேசின வாட்டி நமக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடியே 13ஆம் தேதியே நம்ம தங்கத்தை அவனுங்க என்ன பண்ணியிருப்பானுவோ அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ரவிக்குமார் வாயால் பேசின ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவன் எவ்வளோ சொதப்பு சொதப்புறான், எவ்வளோ குளறுபடி பண்ணுறான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அவன் என்ன சொல்கிறான், எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்கிறான். எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் இருந்தாக்க உடனே அவனே பார்த்துருப்பான். என்ன பார்த்துருப்பான், அவன் ஒரு கதை கட்டுறான் பார்த்தீங்களா, பாப்பா குதிச்சா குதிச்சா அப்படின்னு ஒரு பொய்யான கதை கட்டுறான் பார்த்தீங்களா. அது உண்மையாக இருந்திருந்தா உடனே அந்த சீனை மட்டும் அவன் எடுத்து கட் பண்ணி உலகத்துக்கே பரப்பியிருப்பான். அப்படிலாம் பரப்பாமல் பொய்யான தகவலை சொல்லிக்கிட்டு அனைத்து வீடியோ ஃபுட்டேஜும் எங்கள்கிட்ட இருக்குது இருக்குது அப்படிங்கிற நாடகத்தை ஒரு 2 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் பேசக்குள்ளேயே எவ்வளோ கொளறு கொளறான், எந்தெந்த வார்த்தைகள்லாம் எப்படி எப்படி திசை திருப்புறான். ரத்தத்துக்கு வந்து ஒரு கதை சொல்லுவான், கொஞ்சமாக தான் இருந்தது, கொஞ்சமாக தான் இருந்தது, அதிகமாக இல்லை, அது எப்படி எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் தெரியும் அப்படின்னு. 3வது மாடியிலேருந்து விழுற ஒரு குழந்தைக்கு ரத்தம் வராதான், அது அவனுக்கு தெரியாதான். ஒருவேளை அவன் குதிச்சிருந்தா தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி அந்த ரத்த கரைக்கும் அவ்வளோ சொதப்பு சொதப்புவான். அங்கே வந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை, ஆனால் கொஞ்சோண்டு இருந்தது அப்படின்னு நிறைய பொய்களை பேசியிருப்பான். அவன் பேசின ஆடியோவை கேட்டதன் மூலமே மக்களுக்கு நம்ம தங்கத்துக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை முழுமையாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மர்மமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கொலையை வந்து யாரும் வந்து கேஸ் கொடுக்காமலே, ஆனால் போலீஸ் வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் நடந்திருக்கு, இந்த கொலை யார் செஞ்சா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன, இப்போ ஒரு தோடு இருக்குது அப்படின்னா அந்த தோட்டில் இருக்கிற இன்சியல் பின்னாடி அதை வச்சு கூட அவங்க என்ன ஊர், எந்த பகுதிக்காரங்க, அது அவங்க ஏன் அங்கேருந்து இங்கே வந்தாங்க இப்படிங்கிற பல தகவல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அந்த கொலையை பண்ணினது யார் அப்படிங்கிற உண்மைகளை கண்டுபிடிச்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வழக்கில் மட்டும் காவல்துறை எத்தனையோ உண்மைகள் இருந்தும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. இந்த 2 வருஷ காலமாக உண்மையை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல் எத்தனை நாளைக்கு தான் மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போங்க. எல்லா இடத்துலையுமே எல்லா கேஸ்லையுமே நிறைய பேர் போலீஸ் அதிகாரிகள் உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து ஒன்று மோப்ப நாயை பயன்படுத்துகிறாங்க, அப்படி ஃபோட்டோகிராஃப் வந்து எடுக்கிறாங்க, எப்படி எப்படி இருந்தது அப்படிங்கிறத அந்த ஸ்பாட்டு இடத்தெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுகள் வந்து அந்த ரத்தம் மாதிரி அந்த இது எல்லாமே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பல உண்மைகளை கொண்டுகிட்டு வராங்க. ஆனால் இந்த இதெல்லாம் செய்ய தவறிச்சு நம்ம வழக்கில் காவல்துறை அவ்வளோ உண்மைகள் இருந்தும் உண்மைகளை மறைச்சிக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மைகள்லாம் மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க என்னன்னு ஒன்றுமே தெரியலங்க.